ஆன்மா எக்காலத்தும் உள்ளது. அது இப்போது இந்த தேகத்துல வந்து புகுந்து கொண்டது. இந்த தேகத்தை விட்டு அது நீங்குமா அப்படின்னா இதுக்குள்ள ரெண்டு ஜீவன் இருக்குன்றார். ஒன்று சிரத்தில் உள்ளது, ஒன்று கண்டத்தில் உள்ளது. பரமாத்மா ஜீவாத்மா இரண்டு இருக்கிறதுன்னு வள்ளலார் எழுதுறாரு நமக்கு. ஆனால் சிரசில் உள்ள ஆன்மா, சிரசில் உள்ள உயிர் அழியாதுன்றார். கண்டத்தில் உள்ளது ஜீவன் போயிடும். ஆக கண்டத்தில் உள்ளது மேலே புருவ மத்தியில சிரசுக்குள்ளே இருக்கிற அவரை நம்ம அடையிறதுக்கான முயற்சி. நாம் பெறும் நிலை கண்டம் முதல் உச்சி வரைன்னு எழுத்தார். ஒரு மண் எடுக்கிறோம், களிமண் குழைச்சி பாத்திரம் செய்கிறோம். செய்த பிறகு குடத்துக்குள்ளே வெற்றிடம் இருக்கு, அதுக்கு ஆகாயம் தானே பேரு. வெளியில இருக்கிறது ஆகாயம் தானே. இந்த ஆகாயத்துக்குள்ள இந்த பானையை வச்சிருந்தா பானைக்குள்ள இருக்கிற ஆகாயம் வெளியில இருக்கிற ஆகாயம் ஒன்னா இல்லை. ஆக வெற்றிடத்துக்குள்ள ஆகாயம் இருக்கு. அப்படி இருக்கும்போது அந்த பானை நிறைய அந்த குடம் நிறைய தண்ணீரை முகந்துக்கலாம். அந்த குடம் உடையுது, நீர் நீர் முழுவதும் வெளியே இருக்கிறது. குடத்துக்குள்ள இருந்த ஆகாயம் எங்க? குடத்துக்குள்ள இருந்த ஆகாயம் எங்க? அப்போ உங்களுக்கு உள்ளே ஆகாயம் இருக்கு, வெளியிலேயும் ஆகாயம் இருக்கு. இந்த உள் ஆகாயத்தை வெளி ஆகாயத்தோடு சேர்க்கும் போது இந்த உடல் அற்ற தன்மை வருகிறது, உடல் இல்லாமல் போகிறது. இதுதான் உண்மை. பெருமான் இதை தான் செய்தார். உள்ள இருக்கிற வெளியில தன்னுடைய கவனத்தை வைத்தார். அந்த வெளியாகவே இந்த உடலை மாற்றம் பெற செய்தார். அதனால்தான் அவர் உடம்பு கை கிடைக்கல, நெருப்பு விட்டு கொளுத்த முடியல, நிழல் சாயை அற்று போனது, எல்லாமே பெற்ற முடியுது. ஏன்? எல்லாம் செயல்கூடும் என்னானை. எப்பொழுதும் நம்மவர்கள் எங்க இருக்கணும்னா அம்பலத்துல இருந்தாருன்னா போதும். அப்படி அப்படியே இங்க உட்கார்ந்து இந்த வெற்றிடமாகிய அம்பலத்தை நினைவு வச்சுக்கிட்டு இருந்தா போதும். எவ்வளவு நேரம் எண்ண முடியுமோ அவ்வளோ நேரம் இங்கே எண்ணலாம், இல்லத்துல போய் உட்கார்ந்து எண்ணலாம். அப்படி எண்ணி எண்ணி உள்ளே அமர்கின்ற போது நமக்கு அனுபவங்கள் வரும். இது நம்முடைய பெருமானுடைய திருவார்த்தை. அங்கேதான் நமக்கு எல்லாம் எல்லாம் செயல்கூடும். என் ஆணை, என் மேல சத்தியமா சொல்றேன். அப்ப ஏற்றுவதற்கு நமக்கு தெரியல. அம்பலத்துல ஏத்தணும். ஏத்தி அவர் பார்க்கிறாரு, பார்த்து தான் சொல்றாரு, அம்பலவர் வந்தார் என்று சின்னம்பிடி. சின்னம்பிடினா சின்னண்ணா எது?
சின்னம். இது என்ன? நெருப்பு. இது என்ன? காற்று. காற்று, நெருப்பு, காற்று. நெருப்புல காற்று இருக்கு, காற்றுல நெருப்பு இருக்கு. தீபத்தை அப்படியே சீல் வச்சிருவோம். ஒரு பெரிய கண்ணாடி அண்டா போட்டு சுத்தி பேக் பண்ணிடுவோம். எவ்வளோ நேரம் எரியும்? உள்ள இருக்கிற காற்று இருக்கிற எரியும். வெளிக்காற்று வேணுமா வேணாமா? அப்ப நீங்களும் நானும் இருக்கிறதுக்கு என்ன வேணும்? வேணுமா வேணாமா? காற்று இல்லாமலே எரியிற தெய்வம் உள்ள இருக்கு. நம்ம அனுபவத்துக்கு போகணும். அப்ப அம்பலவர் வந்தார் என்று சின்னம் பிடி. சின்னம் பிடிக்கணும். என்ன முத்திரை இது? சின்முத்திரை. நெருப்பு, காற்று இரண்டையும் ஒன்று சேர்த்தால் நீ வந்து அடைய வேண்டியதை அடையலாம். மூணு குணங்களும் போயிடும், மூவாசையும் நீங்கிடும், எல்லாமே சாதிக்க முடியும். ஆக இந்த முத்திரை அதுதான் சின்னு சொன்னாங்க. சின்மய தீபிகைன்னு புத்தகம் இருக்கு. சின்மயானந்த அப்படின்னு தாயுமானவர் நிறைய பாடியிருக்காரு. சின்மயத்தை பத்தி அவர் நிறைய பாடியிருக்காரு. பெருமானார் தான் சொன்ன சின்னம்பிடி, அம்பலவர் வந்தார் என்று சின்னம்பிடி, அம்பல தரசே அருமருந்து. அப்ப நம்ம உள்ள இருக்கிற இடத்துக்கு போயிட்டோம்னு சொன்னா எல்லாமும் நமக்கு உண்டு இல்லையா?